ஃப்ரெண்ட்ஸ், ரயில் வந்தாச்சு. எப்படி ஒன்று அந்த மிகப்பெரிய அந்த ஹீல்ஸ் எல்லாம் அன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காடுகள்லாம் பசேன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு வேற ஆளாக இருக்கும். இப்படி ஒரு அந்த ரயில் பயணமா, இப்படி ஒரு ரயில் பயணமா அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு ரயில் பயணம் தான் இப்போ பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ராயக்கோட்டை வரைக்கும் எப்படிலாம் இருக்குது அந்த மலை ஹில்ஸுகளும் சரி, அங்கே உள்ள கிளைமேட்டும் சரி எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் எல்லாம் வெயிட்டிங். பேசஞ்சர்லாம் பாருங்கள், இப்போ ரயில் ஏறத்துக்கு தயாராக இருந்துட்டாங்க பாருங்கள். எல்லாம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, பேக்கெல்லாம் தூக்கிட்டு ரெடியாக இருந்துட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி கொஞ்சம் ஓரளவு கம்மியாக தான் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் பக்கம் வர வர தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலையில் மட்டுமே ஒரு ஐநூறு பேர் கிட்டத்தட்ட பக்கம் ட்ராவல் பண்ணுவாங்க காலையில் மட்டுமே வந்து எனக்கு தெரிஞ்சு மேபி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் எல்லா ஊருக்கும் சரி, ஒசூர், இந்த கிட்டத்தட்ட பெங்களூரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராயக்கோட்டை, அப்புறம் கெலமங்கலம், பாலக்கோடு, இந்த மாதிரி சில சில ஜங்ஷன் எல்லாம் பக்கம் பக்கமே இருக்குது. அதனால் அந்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் பக்கம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேமஸாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த மலையோடைய ஹீல்ஸ்களும் சரி, அங்கே உள்ள அந்த வளைவு, அப்புறமேட்டுக்கு அந்த பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டர்னிங் பாயிண்டெல்லாம் செம்மையாக இருக்கும். அந்த வியூ பா நம்ம ட்ராவல் பண்ண பண்ண அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ட்ராவல் பண்ண போகிறப்போ பாருங்க, எனக்கு தெரிஞ்ச டாக் கூட வெயிட்டிங்னு நினைக்கிறேன். லைட்டாக ஜூம் பண்ணி பார்க்குற காமிக்கிற பாருங்க, பாருங்க நாய் கூட வெயிட்டிங் ரயிலுக்காக. கிட்டத்தட்ட அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜனம் பாருங்கள், அந்த பக்கம் நிச்சிட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டிங் பார்த்தீங்கன்னா அதாங்க ரயில் பாருங்க, கிட்டத்தட்ட அங்கே பக்கம் வந்துச்சு நினைக்கிறேன். ஹார்ன் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இவ்வளோ வரான்னு பாருங்க, பார்த்து ரயில் கிராஸ் பண்ணி ஏற்றுக்கிற தண்டவாளத்தை. இன்றைக்கி ஒரு பயணம் சும்மா சுவாரஸ்யமாக பண்ண போகிறோம். அதுதான் ஆவல் ஆவலுடன் வெயிட்டிங். காலையில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆறரைக்கு ஆறே காலுக்கெலாம் வந்துட்டோம் ட்ரெயினுக்கு. கிட்டத்தட்ட பாருங்கள், அதோடைய ட்ரெயின் வரும்போது அதோட சவுண்டுங்க தண்டவாளத்தை வந்து அந்த வைப்ரேட் சவுண்ட் கேட்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இங்கே இருக்கும்போது அந்த ட்ரெயினுடைய அந்த வைப்ரேட் சவுண்ட் கேட்குது பாருங்கள், வேறு லெவலுங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த கண் ரயிலே இல்லை. இப்போ தான் வந்து சமீபத்தில் ஒரு ஒரு வருஷம் கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன் அந்த கண் ரயிலுங்க வந்து. கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரயில் தான் ஓடிட்டு இருந்தது. அது சொல்கிறது ஃபேமஸாக இருந்தது. அதெல்லாம் வச்சுக்கோங்க, இன்ஜின் அப்படியே புகை தள்ளிட்டு போவாங்க, அந்த அளவுக்கு வேற லெவலாக இருந்தது. இன்றைக்கி ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி. அவ்வளோதாங்க. வாங்க எப்படியும் ஒன்று ஏறிடலாம் வரலாம். ஏதாவது சீட்டுக்குன்னு கிடச்சிதா பார்த்துட்டு அப்படியே நிச்சா போதும்னு நினைக்கிறேன்.
அங்கே நமக்குன்னா ஒரு இடம் கெத்தா அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி பிடிக்க பிடிச்சா ஆகணும். ஏதாவது சீட்டு எம்டியாக இருக்குதா பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட்டுக்கு போயிட போகிறோம். இருங்க, வண்டி ஸ்லோவாகட்டும். வண்டி ஸ்லோவானால் நிச்சிக்கலாம். நிச்சு அப்போ தான் ஏற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் நம்ம இந்த பக்கமே ஏறிக்கலாம். பாருங்க, ஒரு குட்டி பையன் பாருங்க, பார்த்தோன்னே சிரிக்கிறான் பாருங்க. இப்போ வந்து ரயில் புறப்பட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒரு சிக்னல் கொடுத்துட்டாரு, அங்கே சிக்னல் கொடுத்துட்டாரு டிரைவர் நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த ஹீல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஹீல்ஸு அப்படின்னு சொல்கிறேன்னா பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ரயில் மூவ் ஆயிடுச்சு. ஒரு நண்பர் வந்து எட்டி பார்த்துட்டே இருக்கிறாரு. நம்ம சொல்கிறது கண்ணாடி போட்ட நண்பர் வந்து எட்டி பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்போ தான் இந்த கேமரா பிடிக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ரயில் போகும்போது சரியான ஸ்பீடு போகும். ஆனால் இது எப்படி இது கண்ட்ரோல் பண்ணுறது எங்கேயும் தெரியல. ஆனால் பட்டு பிடிச்சி தான் ஆகும். ஏன்னா இப்போ இருக்கிற அந்த எப்படி சொல்கிறதுனா வச்சுக்கோங்க, எப்படியோ ஒன்று டம் கட்டி இந்த கேமரா ஒன்று பிடிச்சி ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரயில் இறங்கணும்னு நினைக்கிறேன். அதாவது வீட்டுக்கு போகிறவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனு இங்கே உள்ள மக்களுக்கு கொஞ்சம் அந்த காலையில் மார்னிங் டைம் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த மதியம் டைம் ஒரு ரெண்டு கிளாக்லாம் ஒன்றரைக்கு அந்த மாதிரி ஒரு ரயில் நிப்பாட்டினா இன்னும் செம்மையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த ரயில்வே ஸ்டேஷன் எத்தனை பேருக்கு பிடிக்குது அப்படியே ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. பாருங்கள், அந்த வியூ பாயிண்ட்டும் சரி, அந்த ட்ரெயினுடைய அந்த டர்னிங் பாயிண்ட்டும் சரி, பார்க்கும்போது வேறவலாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே உள்ள அந்த மலைகள்லாம் எப்படி குடஞ்சிருப்பாங்க, ராட்சச மலைகள்லாம் எப்படிலாம் குடஞ்சிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அங்கே பாருங்கள், இதோடைய அதாவது இந்த ரயில் முன்னாடி போகுது பார்த்தீங்களா இன்ஜினு, அங்கே தான் சமீபத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அது ஒரு விபத்து நடந்தது பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட அது ஒரு நியூஸில் இல்லை எல்லாத்துலேயுமே வந்து பரபரப்பாக ஓடிட்டு இருந்தது. அந்த ஆக்சிடென்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி பாதைகள் அந்த மாதிரி அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் பே அந்த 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 நல்ல நேரம் என்னன்னா பேசஞ்சருக்கு எதுவும் ஆகலை. எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, ஒரு சமீபத்தில் எவ்வளோ இது பண்ணுறது எப்படியோ ஒரு டிரைவர் சாமயத்தால வந்து ரயிலை நிப்பாட்டிட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரிலாம் அந்த மலைப்பாதைகள் பார்த்தீங்கன்னா இந்த மலைகளுக்கெல்லாம் வந்து இந்த வலை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு வேற இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ரயில் எப்படி சொல்றது காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கும் அந்த மலைகள் பார்க்கறதுக்கும் அந்த பசுமையாக இருக்கிறதுக்கும் செம்மையா இருக்குது. அதோட பாருங்க, இப்போதாங்க அந்த ரயில் வந்து ஸ்ட்ரைட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஷேப்பில் வளைஞ்சிட்டு இருந்தது. அதான் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நானும் கொஞ்சம் படி ஸ்டெப்பில் தான் நிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் டேஞ்சரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஹீல்ஸ் தாங்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. ஹீல்ஸ் பார்க்கறதுக்கு வேறலா இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அந்த தண்ணிகள், அதாவது ஒரு அருவி ஒன்று இருக்கு. அது பார்த்தீங்கன்னா கேட்டால் என்ன அருவி பார்த்தீங்கன்னா அறுபதடி பிரிட்ஜ், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு டேமு. அந்த டேமெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாதையெல்லாம் குடையுதுன்னா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இயந்திரமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் மக்களே அதை சொல்றதுன்னா வச்சுக்கோ, அந்த பழைய அந்த பாறைகள்லாம் வெடி வச்சு அதெல்லாம் வந்து அகற்றிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் அந்த காலத்துல செஞ்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த காலத்துல அப்படி செய்ய முடியுமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க, மக்களால் செய்ய முடியாது. இந்த காலத்துல எல்லாமே சொல்றது விஞ்ஞானம் வளர வளர இயந்திரங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்களே, அதனால பெருசாக வந்து மக்கள் யாருக்கும் வேலை வாய்ப்பே கிடைக்கிறது கிடைக்கிறது இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, செம்மையா இருக்கு அந்த அந்த வியூ பாயிண்ட் பார்க்கறது செம்மையா இருக்கு பாருங்க. அதாவது இந்த அந்த பாறைகள் அப்படியே அந்த உரசுற மாதிரி அந்த ரயில் போற காட்சி பார்க்கும் போது அப்படியே நமக்கு ஈரக்குலையா நடுங்கிருச்சுங்க. ஏதாவது பாறையில் தான் ஒரு வேளை மோத போதும் அப்படின்ட்டு அப்படியே நடுங்கிட்டு போறேன், நானே பயந்துட்டு போற பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு ரயில் பயணமும் சரி, அதை த்ரில்லிங்காக கூட சொல்லலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எப்படி சொல்ற ரசிக்கக்கூடிய ஒரு ரயில் பயணம் சொல்லலாம். நல்லா அந்த மலைகள் பச்சை பசேன்னு இது பார்க்கறதுக்குலாம் அந்த காடுகள்லாம் வேற லெவலாக இருக்கு. இங்க பாருங்க அந்த டர்னிங் பாயிண்ட் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டர் தாண்டினோடனே ஒரு டர்னிங் பாயிண்ட். அப்படியே அந்த மலை அப்படியே உரசுற மாதிரி அந்த ரயில் போற காட்சியும் சரி பார்க்கும் போதே ஒரு நம்ம அட்டகாசமா இருக்கு. அதாவது வேற லெவலா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரயில் பயணமா அப்படின்ட்டு நம்மளாம் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இங்க நிறைய வந்து அதாவது ஃபால்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி, அதாவது மழை காலத்துல பார்த்தீங்கன்னா அப்படி செம்மையா இருக்கும். இப்பதான் கொஞ்சம் மழை பெய்ஞ்சதுனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எது சொல்றது ஊத்து எடுக்கல நினைக்கிறேன். இல்லைன்னா வச்சுக்கோ அந்த ஃபால்ஸ்லாம் பார்க்கும்போது செம்மையா இருக்கும் பாருங்க. எல்லாம் அந்த தண்ணி போறதுக்காக தான் அந்த இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது இந்த வாய்க்கு, அதாவது ரயில்வே ட்ராக்குள்ள தண்ணி வரக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த சைடில் வந்து காங்கிரீட் மூலியமா வந்து அதாவது கடப்ப அந்த கல் மூலியமா வந்து வச்சு ஒரு வாய்க்காலை வந்து அமைச்சிருக்காங்க பாருங்க. செம்மையா இருக்கு, வேற இருக்கு பார்க்கும்போது ஒரு அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இந்த மலைகள்லாம் பார்க்கும்போது பாருங்க வேற இருக்கு பாருங்க. அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது இந்த ஹில்ஸ்லாம் பாருங்க, பச்சை பசேன்னு நிற்கிதுங்க அப்படியே அந்த ஃபாரஸ்ட்லாம். இங்கே ஏதோ ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க எக்கச்சக்கமான வந்து இட்டாச்சி வண்டி நிச்சிட்டு இருக்கு பாருங்க. அதாவது இந்த மலைகள்லாம் வந்து அகற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மலைகள்லாம் வெட்டி அந்த பக்கம் அப்புறப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காகனா வச்சுக்கோ, அந்த மலைகள்லாம் சரிஞ்சு மழை காலத்துல வந்து கீழே இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அங்கே ஒரு விபத்து நடந்ததுனால தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு மங்கீஸ் பார்க்கும்போது ஒரு கவரை வச்சு அப்படியே அழகா வச்சு பிடிச்சிட்டு இருந்தது. என்னடா அப்படி பிடிச்சிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா அறுபது பிரிட்ஜு அதை வந்து பார்க்க போகிறோம். அது என்ன கண்ணுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல, கிட்டத்தட்ட அது உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஹீல்ஸ்க்கு உள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆஞ்சநேயர் ஒரு ஆறு, இங்கே ஒரு இங்கே ஒரு ஆறு பாருங்க, தண்ணி பாருங்க தேங்கி நிச்சிட்டு இருக்கு பாருங்க. மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு பாருங்க, பார்க்கும் போது செமையா இருக்கு. பாரு மக்களே எப்படி போகுது பாருங்க ரயிலு, வா வேற மாதிரிங்க, சரியான பஸ்ஸோட ட்ராவலு சரியான ஒரு பயணம், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. பார்க்கும் போது ஒரு அட்டகாசமான ஒரு பயணம். அப்படியே அந்த மலை போய் அந்த இதுல அந்த ரயில் இன்ஜின் போய் அந்த கரெக்டாக அந்த எஜ்ஜில் போய் உரசுற மாதிரியே அந்த காட்சி பார்க்கறதுக்கு செம்மையா இருக்குது. ஒரு அட்டகாசமான காட்சிங்க. கிட்டத்தட்ட அந்த அறுபது அடி பிரிட்ஜியாக தான் வெயிட்டிங்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வரல நினைக்கிறேன். நிறைய பேர் இது வந்து ஊத்துப்பள்ளம் ஆறு, ஏதோ ஒரு ஆறு, தண்ணி எல்லாம் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் சரியான தண்ணி போயிட்டு இருக்கும், அட்டகாசமாக தான் தண்ணி போயிட்டு இருக்கும், பயங்கரமான இருக்கும். ஆனால் இந்த நீங்கள் எப்பயாவது இந்த வழியாக ட்ராவல் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ட்ராவல் பண்ணி பாருங்க. அப்படி ஒரு வியூ பாயிண்ட்டு பார்க்கும் போதும் சரி நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் Bangalore three hour two hour three hour travel பண்ணுறீங்கன்னா இந்த வழியை வந்து பாருங்க. இந்த ஒரு ரெண்டு ஹவர்லேயே உங்களுக்கு வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கும் செம்மையாக இருக்கும். அந்த மலை காடுகளும் சரி, அந்த ஹில்ஸ்களும் சரி, பார்க்கறதுக்கும் இன்னும் வேற லெவலாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இக்கட்டான சூழ்நிலை, அதாவது இந்த இடுக்கான பாதையில், அதாவது நிறையா ஒரு டர்னிங் பாயிண்ட்லாம் ரயில் எப்படிலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கும் அவங்களுக்குலாம் அப்படியே ஒரு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே பயமாகவும் இருக்கும், அப்படியே பார்க்கறதுக்கும் ஒரு ரசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அங்க பாருங்க, இந்த அளவுக்குலாம் ரயில் போச்சுன்னா என்னது சொல்றேன், நீங்க பார்க்கறது நம்மளுக்கே பயமா இல்லையா? அந்த மாதிரி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆறு பேர், ஏதோ பூதநல்லி ஆறு அப்படின்னு ஏதோ ஒரு பேர் ஏதோ சொல்லி போட்டிருந்தாங்க போர்டில். ஒரு வேளை பூதம் கணக்கு இல்லைன்னு தெரியலங்க. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம அந்த அறுபது அடி பிரிட்ஜுக்கு பக்கம் வந்து நினைக்கிறேன். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு அறுபது அடி பிரிட்ஜ் தாங்க. பாருங்க, அந்த ஏரி அங்க இருக்குது, சரியா கவனிக்க முடியல. எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதாங்க அந்த ஏரி பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அறுபது அடி பிரிட்ஜில் அந்த தண்ணியும் சரி கரெக்டாக கவர் பண்ண முடியல. ஏன்னா அங்கே உள்ள அந்த ஏரிகளை கவர் பண்ண முடியல. டக்குன்னு ரயில் மூவ் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அறுபது அடி பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லென்த்துங்க. இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் சரி வேற லெவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரயில் போகிற காட்சி நம்ம கீழே இருந்து பார்த்தோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். அந்த பாறைகள்லாம் எப்படி பாருங்க, அதாவது அப்புறப்படுத்திருக்காங்க அந்த காலத்துலலாம். வண்டி சரியான ஸ்பீடு போயிட்டு இருக்கு, பயங்கர ஸ்பீடு. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று மக்கள் அப்படியே காலையில் அப்படி போகும்போது அந்த கிளைமேட்டை பார்க்கும்போது தான் செமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இங்கே தாங்க பெரிய ஒரு ஆயில் மில் குடோன் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஃபுல்லாக வந்து ஆயில் சப்ளை பண்ணுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான். அதாவது நம்ம தருமபுரி, இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் எல்லாருக்கும் டோட்டலாக சப்ளை ஆகிட்டு இருக்கு.
கீழே பாருங்க, ரோடு பாருங்க. இதுங்க ஆயில் மில் குடோன்னு பாருங்க, எத்தனை பெரிய குடோன்னு பாருங்க, கிட்டத்தட்ட பாருங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரயிலே வந்து உள்ள டிராவல் ஆகும். அந்த அளவுக்கு வந்து போகிற அளவுக்கு எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இதுங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக இங்கே தான் ஆயில், அதாவது ஹெச்பி பெட்ரோலியம் வந்து இங்கே தான் சப்ளை ஆகிட்டு இருக்கு எல்லாத்துக்குமே வந்து. அதான் நம்ம வந்து சிவாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்க போகிறோம்ல, அதாவது ரீச் ஆக போகிறோம். இப்போ நம்ம ராயக்கோட்டைக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். சிவாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ரயில் பாருங்க, இங்கேருந்து அது பிரேக் போட்டாங்க பாருங்க. அதாவது அங்கே வந்து சிக்னல் எரியுது பாருங்க. அதாவது ஆரஞ்சு கலரில் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சொன்னா ஒரு இது கொடுக்குறாங்க, ஆரஞ்சு கலரில் ஒரு லைட் எரியுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. ஃபர்ஸ்ட் இங்கே ஆரஞ்சு, அங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. நம்ம இப்போ வந்து கரெக்டாக சிவாடி ஜங்ஷனில் வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஜங்ஷன் பக்கம் இருக்குது நம்ம ராயக்கோட்டை ரீச் ஆகிறதுக்கு. இன்னும் போகிற வழியில இன்னும் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி எங்க தம்பி இங்கே இருக்கிறியா?
ஆ
இங்கே இருக்கிறியா? இல்லையா? எங்கே எந்த ஊருக்கு ட்ராவல் பண்ண போகிற?
ஆ வெப்பாலம் வெப்பாலம்.
ஆ, எப்பாலம்மா? எப்பாலம் எங்கே இருக்குது?
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
ஆ, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா?
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
எங்கே அந்த மாரண்டள்ளி அதுக்கு அடுத்ததா இல்லை பாலக்கோடு ஜங்ஷன் இருக்கா? அது அதுக்கு அடுத்ததா?
அதுக்கப்புறம்
அதுக்கு அந்தானியா? எங்கேருந்து நீ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற?
நான் ஓமலூர்.
ஓமலூர்ல இருந்தா? ஏன் அவங்க அங்கே உங்க சொந்தக்கார வீடு இருக்கா?
இல்லைண்ணா, எங்கள் வீடு இருக்குண்ணா.
உங்க வீடு இருக்கா? இங்க எங்க போற?
நான் வந்து கோயிலுக்கு போகிறேண்ணா.
கோயிலுக்கு போறியா? ஓ, இன்னைக்கு அமாவாசைக்கு இருந்தாலும் கோயிலுக்கு போறியா? எப்படி இருக்கு இந்த ரயில் பயணம்? வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்கு? ரயில் டிராவல் பண்ணாது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா? எப்படி செமையா இருக்கா? ஓகே ஓகே, என்ஜாய் பண்ற. ஃபேமிலியோட போறீங்களா? சரி, ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணப்பா தம்பி. இங்க பாருங்க மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா ஆ
யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்னா யூடியூப்ல இன்ஸ்டா ஐடினா.
இங்க பாருங்க மக்கள், எப்படி அந்த ரயில் பாருங்க, கரெக்டான அந்த இந்த ட்ராக்குள்ள எப்படி அடுத்த ட்ராக்குள்ள இருந்து இந்த ட்ராக்குள்ள எப்படி மாறுது பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செமையா இருக்கு பாருங்க. அதெல்லாம் சொல்றது அந்த காலத்துல வெள்ளைக்காரன் எப்படிலாம் கண்டுபிடிச்சலாம் தெரியலங்க. லிங்க் அதுலேயே இருக்கும், யூடியூப்லேயே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எங்க பாருங்க, எப்படியே நம்ம சிவாடி ஜங்ஷன் கூட ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேசஞ்சர் எல்லாம் இருக்காங்க பாருங்க. அதாவது மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ரயிலுக்காக வெயிட்டிங்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான ஏராளமான பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஐநூறு பேர் ஏறி இருப்பாங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஒரு ஆயிரம் பக்கம் பேர் இருப்பாங்க. இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க.
பயங்கரமான கூட்டங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து ஒசூர், இந்த மாதிரி பெங்களூரு, இன்னும் எக்கச்சக்கமான இடத்துக்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறவங்களாம். அதாவது ஒசூருக்கு நினைக்கிற பாருங்க, எல்லாம் பை வந்து ஹேண்ட் பேக்கில் எல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் பாருங்க, எக்கச்சக்கமான கூட்டம் பாருங்க. பார்க்கும்போது வேற லெவலாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான் மக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவாடியிலேருந்து ரயில் பரப்பட்டுச்சு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த ஸ்டேஷன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்பீடுங்க, அப்படியே வேற லெவலாக போயிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் எல்லாம் ரயில் தான் இறங்கணும்னு நினைக்கிறேன். இங்கே எங்கேயோ ஒரு பேக்கை மட்டும் தனியாக நிற்கிது. அது எங்கே நிற்கிதுன்னு தெரியல. ஒரு வேளை வேற ஏதாவது இருக்குமா பேக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பொறுத்து இருந்தால் பார்க்க நாம வந்து கையில் தொட முடியாது. நான் வேணா வச்சுக்கோ, ரயில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சிக்னல் பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் சிக்னல் இருந்தது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெட் கலராக மாறுது. ஆனால் ஆனால் மாறி கூட அந்த ரயில் ஏன் மூவ் ஆகிட்டு இருக்கு? ஆனால் பட் ஏன் ஸ்லோவாகலாம் தெரியல. ஆனால் பட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஆரஞ்சு கலர் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெட் கலராக இருக்கு பாருங்க. இந்த கட்டை, இந்த கட்டையில தான் அந்த கட்டை எப்படி ரயில் எப்படி சொல்ற ட்ராவல் ஆகுது பாருங்க, மாறுது பாருங்க, பொட்டி எப்படி மாறுது பாருங்க. இப்போ பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்குங்க. எந்த அளவுக்கு பாருங்க கண்டுபிடிச்சிருவாங்க பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அந்த கட்டைக்கு வந்து சேஞ்ச் ஆகும்போது, ரயில் சேஞ்ச் ஆகும்போது தான் ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு. அது சொல்றது ரொம்ப அதிக ஸ்பீடெல்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியமான ஸ்பீடு தான் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே அந்த கட்டையை விட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டோடனே தான் ஸ்பீடு அதிகமாக அதிகமாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெட் கலர் ரைட் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் க்ரீன் கலர் பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரைட் எரிஞ்சிட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ரயில் தானே க்ரீன் கலர் ரைட், அதாவது க்ரீன் கலர் ரைட்டுனா புறப்படலாம் அப்படிங்கிற ஒரு சிக்னலை வந்து கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பீடு வந்து அதிகமாகிட்டு இருக்கு பாருங்க. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சொல்றது அந்த ரெட் கலர் ரைட்டு ரெண்டு எரிஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துட்டு இருந்தது லைட்டு சொல்ல ரயிலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் சிக்னல் காமிச்ச உடனே எக்கச்சக்கமான ஸ்பீடுங்க, அப்படியே வேற லெவலாக போயிட்டு இருக்கு பாருங்க. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த க்ரீன் கலர் லைட் நல்லா எரியுது நல்லா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரயில் நல்லா எவ்வளோ இந்த எந்த அளவுக்கு ஸ்பீடு போயிட்டு இருக்குன்னு அப்படி சொல்றது இந்த கேமராவில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். பயங்கரமான ஸ்பீடு. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த மக்கள்லாம் போய் சொல்றது எல்லாம் காலையிலேயே எங்கேயும் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா வேற மாதிரி ஸ்பீடுங்க. அதாவது கேமராவே பிடிக்க முடியலாம் பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு பயங்கரமான ஸ்பீடு. சொல்றது இழுத்து வாங்குது நினைக்கிறேன். இந்த பக்கம் பொட்டி ஆடுது பார்த்துக்கோங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பொட்டி ஆடுது, லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் பொட்டி ஆடுது நினைக்கிறேன்.
சரியான ஸ்பீடு. வாவ்! அதாவது அந்த கிரீன் கலரு சிக்னல் எரியறதாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடு போயிட்டு இருக்கு வண்டி. இங்க ஒரு சின்னதா ஒரு கேட் வச்சுட்டாங்க. வெயிட் தெரிவிக்க சொல்றது என்னங்க வேகம், அதெல்லாம் பயங்கர வேகம். உள்ளே ஓடிடலாம் தம்பி, சரியான ஸ்பீடுறா தம்பி, நிக்க முடியலடா. பயங்கர ஸ்பீடுங்க மக்களே. அதாவது இந்த ரயில் சொல்றது இங்க படிக்கட்டு சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியல, அதெல்லாம் கொஞ்சம் மேலே ஏறியாச்சு. வேற லெவலுங்க. அந்த சிக்னல்ல காமிச்சதுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி பயங்கர ஸ்பீடு போயிட்டு இருக்கு. அதாவது அந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஆகிட்டு இருந்தது. அந்த கிரீன்ல வந்தோடனே அவ்வளோதான். இங்க பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லம்பள்ளி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல சமீபத்தில் பெரிய திருவிழா நடந்துட்டு இருந்தது. அந்த திருவிழா கூட நிறைய வீடியோ பிடிச்சி அப்போ அப்லோட் பண்ணி போட்டிருந்தேன். அதான் மக்கள் மத்தியில ஒரு ரியாக்ஷன் கூட காணும். நம்ம மக்கள்கிட்ட சொல்றது இதுதானே ரெட் லைட் ஏரியா பற்றி தான் போட தானே போடுவாங்க, பேசுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா பாரு, நிறைய பேர் வந்து பால் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வீட்டு வேலைகளை செய்யலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பில்டிங் பாருங்க, அதெல்லாம் பால் அடிச்ச பில்டிங் மாதிரி தெரியுது பாருங்க. இந்த கோயில் பாருங்க, மிகப்பெரிய ஒரு கோயில், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பழமையான கோயில். அது வந்து காலபைரவர் கோயில். அது அதியமான் கோட்டையில் இருக்கு பாருங்க. அது அதியமான் கோட்டையில் அந்த கோயில் இருக்கு. மறக்காம வந்து அந்த கோ கோயிலுக்கு வந்து பாருங்க. அமாவாசை அந்த மாதிரி நிறைய வந்து பௌர்ணமி அப்பெல்லாம் வந்து நிறைய மக்கள் எங்கெங்கேயாவது வராங்க தமிழ்நாட்டில்.